نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. அனைத்து சகோதரர்களுக்கும் முதல் கண்ணின் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, அனைத்து சமுதாய மக்களும் பலனடையக்கூடிய ஒரு புதிய திட்டம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு அரசாணையை வெளியிட்டுள்ளார். அது அனைத்து சமுதாய மக்களும் பலனடையக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கிறது. அந்த திட்டம் என்னவென்று சொன்னால், அரசு நிலங்களில் வீடு கட்டி வசித்து வரக்கூடிய புறம்போக்கு நிலங்களில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு 5 ஆண்டுகள் அந்த வீட்டில் வசித்து தகுதியான நபர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டம் அறிவித்துள்ளார். அதற்கு முதற்கண் என் நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தருணத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் வரக்கூடிய 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும் இந்த பட்டா வழங்கும் முகாம்களில் கிராம நிர்வாக அலுவலகங்கள், வட்ட ஆட்சியாளர் அலுவலகங்கள் முன்பு, வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் முன்பு இந்த பட்டா வழங்கும் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது. இந்த முகாம்களில் அனைத்து சமுதாய மக்களும் பலனடையக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கிறது. அனைத்து சமுதாய மக்களும் தங்களுடைய ஆவணங்களை கொண்டு சென்று சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுகிறது என்று சொன்னால், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, மின்சார வரி ரசீது, வீட்டு வரி ரசீது, இது போன்ற ஆவணங்களை கொண்டு சென்று சமர்ப்பிக்க வேண்டும். சமர்ப்பித்தால் அதற்கு தகுதியான நபர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக பட்டா கிடைத்துவிடும். இது சிறப்பான ஒரு முகாம் இது. அது போன்ற பல திட்டங்களை தமிழக முதல்வர் கொண்டு வந்துள்ளார். இதற்கு முதற்கண் இந்த திட்டத்திற்கு மக்கள் பலனடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அனைவரும் இந்த முகாம்களில் நீங்கள் எல்லாம் உங்கள் ஆவணங்களை சமர்ப்பித்து பலனடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.